ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன் என் செல்லமே. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள்? எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது? என்னுடைய நிலைமை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது என்று நிறைந்திருக்கும் இவ்விஷயத்தில் சரிப்படுத்தவும் தெளிவுபடுத்தவும் தான் உன் அப்பன் குரு பகவான் வந்திருக்கிறேன். இப்பொழுது எல்லா விஷயங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தட்டுமா? உன் மனதில் இருக்கும் வேதனைகளை என்னிடம் கொடுத்துவிட்டு இப்பொழுது நான் உனக்கு கொடுக்கும் மகிழ்ச்சியை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என்னை கடவுளாக பார்க்காமல் உன்னுடைய அப்பாவாக பார் என் செல்லமே. உன் உறவாக பார்த்தால்தானே நான் உனக்கு துணையாக வந்து நிற்க முடியும். நீ கஷ்டப்படுவதற்கும் மீளாத துன்பத்தில் மாட்டி முழிப்பதற்கும் காரணம் என்னவென்று நான் சொல்லட்டுமா? என்னதான் உன் வாழ்க்கையில் நீ தைரியமாக இருந்தாலும், துணிவோடு எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டாலும் கூட உன் மனதில் பல சமயங்களில் தேவையில்லாத பயமும் பதட்டமும் கலக்கமும் மயக்கமும் இருக்கத்தான் செய்கிறது. தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் பெரிதாய் நினைத்து பயப்படுகிறாய். என்ன ஆகுமோ ஏதாகுமோ என்று நீ கலக்கமடைகிறாய். தேவையில்லாத விஷயங்களுக்கு மயக்கமும் அடைகிறாய். இது எல்லாவற்றையும் சரி செய்யும் பொறுப்பு எனக்கு இருக்கிறது. இந்த பிரச்சனைகளால் இதனால் வரை கஷ்டப்பட்டது எல்லாம் போதும். இனி உன் வாழ்க்கையை நான் மாற்றி அமைக்கிறேன். என் சம்மதம் இல்லாமல் மரணம் கூட உன்னை நெருங்க முடியாது என் செல்லமே. அதிசயத்தை நான் நிகழ்த்தப் போகிறேன் என்று நம்பு. தைரியமாக முன்னேறி செல்வேன் என்று நீ முடிவெடுத்தால், இப்பொழுது அந்த முடிவு உனக்குள் வந்தால் நிச்சயம் உன் வாழ்க்கையை நீ எதிர்பாராத அளவில் சந்தோஷமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக உன் வாழ்க்கை இருக்கும். நீ எதிர்பார்க்க முடியாத, யோசிக்கவே முடியாத அற்புதத்தை உன் வாழ்வில் விரைவில் நான் நிகழ்த்துவேன். இனி உன் வாழ்க்கையில் நினைத்த விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். இதுவரையிலும் நீ நடக்குமா நடக்காதா என நீ தவித்துக் கொண்ட விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நல்லபடியாக நடக்கத்தான் போகிறது. இனிமேலும் உன்னுடைய குரு பகவான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் என்று நீ மனதில் நிறுத்திக் கொண்டு தேவையில்லாத பயத்தையும் கலக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு. என்னுடைய அன்பு குழந்தையான உன்னுடனே நான் இருக்கப் போகின்றேன். பல ஆச்சரியங்கள் உன்னிடம் வந்து சேர தயாராக இருக்கின்றது. இனிமேல் எல்லா விஷயங்களும் நன்மைகளாகவே நடந்து முடியும் என் தங்கமே. அதற்காகவே என் கண்களுக்குள் உன்னை வைத்து பாதுகாக்கிறேன். பிறகு நீ ஏன் கலங்குகிறாய்? நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று நீ சந்தோஷப்படு. உன் குரு பகவானை மீறி எதுவும் யாருக்கும் தீங்கு நடைபெறாது.
எனக்கென்று யாருமே இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் உன் மனதில் இருந்து அழித்து விடு என் செல்லமே. நான் எப்பொழுதும் உன்னுடன் தானே இருக்கிறேன். இனி உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். சரியான நேரம் வரும் பொழுது உன் தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன். நடந்து முடிந்ததை நினைத்து நீ கவலைப்படாதே. உன்னை விட்டு விலகிச் சென்ற ஒன்று மிக விரைவில் உன்னை வந்து சேரும் நேரம் வந்து விட்டது. என் மீது நம்பிக்கை வைத்தால் என் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயம் நடக்கும். நான் சொல்லும் வாக்கு எல்லாம் ஒருபொழுதும் பொய்யாக போகாது என் செல்லமே. உன்னுடைய வலிகளையும் உணர்வுகளையும் உன்னுடைய சிந்தனைகளையும் யோசனைகளையும் சில உறவுகள் புரிந்து கொள்ளவில்லையே என்று நீ கண்ணீர் வடிக்காதே. எவருக்கு எப்படி உன்னை புரிய வைக்க வேண்டுமோ அதே வழியில் சென்று அவர்களுக்கு நான் உன்னை புரிய வைக்கிறேன். நீ சந்தோஷமாக இரு என் தங்கமே. நான் உன்னிடம் இருக்கும் வரையிலும் இனி உனக்கு தோல்வியும் கஷ்டமும் துன்பமும் வராது. இனி ஒரு நல்ல செய்தியும் ஒரு நல்ல நிகழ்வும் உன் வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறது. நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டுமென உன் தேவைக்குத்தானே நீ என்னை முதல் முதலில் நாடி வந்தாய். நிச்சயம் உன் தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். உன்னை பாடாய்படுத்திக் கொண்டிருக்கும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதையும் நீ மனதில் நினைத்திருப்பதையும் நிச்சயம் நான் நடத்தி கொடுப்பேன். நான் உன்னுடன் இருப்பதையும் உன்னுடன் நான் பேசுவதையும் நீ சத்தியமாக உணரத்தான் போகிறாய். நீ ஏற்கனவே என்னை உணர்வதில் முதல் படியை கடந்து விட்டாய் என் செல்லமே. இனி படிப்படியாக நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என இனி நீ வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையே வராது. ஏனெனில் அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்ய போகிறேன். கள்ளம் கபடம் இல்லாத உன்னுடைய நல்ல உள்ளத்திற்கு செல்வமும் கல்வியும் வெற்றியும் வீரமும் அறிவும் ஞானமும் எல்லாவற்றையும் நான் அள்ளித்தரப் போகிறேன். உன்னுடைய பல நாள் சோகங்கள் எல்லாம் இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது என் செல்லமே. எப்பொழுது நீ என்னை நம்பினாயோ அப்பொழுதே உன்னுடைய கஷ்டங்களும் சோகங்களும் தீர்ந்து போய் உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்கள் வரத் தொடங்கிவிட்டது. இனி நல்ல நலத்தோடும் ஆரோக்கியமான செல்வ வளத்தோடும் மகிழ்ச்சியோடும் உன் வாழ்க்கையை நீ வாழ்வாய் என என் ஆசீர்வாதத்தை உனக்கு நான் கொடுக்கிறேன். நீ நினைத்தது எல்லாம் நிச்சயம் நடக்கும். உனக்கான பொற்காலத்தை நான் உனக்கு நடத்தி கொடுக்கிறேன். உன்னை வழி நடத்துபவர் உன்னுடைய குரு பகவான் நான் அல்லவா? அனைத்தையும் நான் சரி செய்வேன் என்ற நம்பிக்கை வை. நீ என் மீது செலுத்துகின்ற அன்பைக் கண்டு உன் இதயத்திற்குள் நானே வந்து அமர்ந்து விட்டேன். உன்னுடைய கஷ்ட காலத்திலும் உனக்கு தேவைப்படும் சமயத்திலும் யார் உன்னிடம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி நீ வருத்தப்படாதே. உனக்கு துணையாக நான் வந்து நிற்பேன். உன்னுடைய மனதிற்குள் இருக்கும் பதட்டத்தை நீக்குவதற்குத்தானே நான் இருக்கிறேன் அல்லவா?
ஏன் நீ பதட்டப்படுகிறாய்? எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என் செல்லமே. தோல்வி அடைந்தாலும் கூட துவண்டு போகாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கிறேன். பிறகு எதற்கு உனக்கு பயம்? இப்பொழுது உன் வாழ்க்கை சூழ்நிலையில் சுகமாக எதுவும் நடக்கவில்லை என்றாலும் சரி, இனி வரும் காலங்களும் நடக்கும் விஷயங்களும் உனக்கு சாதகமாக மாறும். மனதில் உள்ள குழப்பங்கள் எல்லாம் தீர்ந்து உன்னை நான் தெளிவடைய செய்ய போகிறேன். உனக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. என்னை முழுமையாக நம்பிய இந்த நொடி முதலே இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னை ஏமாற்றியவர்களிடம் தைரியமாக போய் சொல்லு, இதுதான் என்னுடைய கடைசி ஏமாற்றம். இனி நான் யாரிடமும் ஏமாறும் கோழையாக இருக்க மாட்டேன். எதிர்பார்த்ததை எல்லாம் பெறக்கூடிய அதிர்ஷ்டசாலியாக சக்திசாலியாக நான் மாறிவிட்டேன் என்று நீ சொல்லித்தான் பாரேன். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் இப்பொழுது நினைவாகப் போகின்றது. கனவுகள் எல்லாம் நிஜமாகி உன் வேண்டுதல் எல்லாவுமே பலித்து விட்டது. உன் வாழ்க்கையில் நல்ல திருப்பத்தை நான் ஏற்படுத்தப் போகிறேன். எல்லா ஆபத்தில் இருந்தும் துன்பத்தில் இருந்தும் நீ காப்பாற்றப்படுவாய். இது உன் குரு பகவானின் வாக்கு. யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும் நீ கவலைப்படாதே என் செல்லமே. உன்னை ஜெயிக்க வைக்க நான் இருக்கிறேன் எப்பொழுதும். என்னை நம்பியோருக்கு நான் ஒருபொழுதும் தோல்வியை பரிசளித்தது கிடையாது. அதே நேரத்தில் என்னை நம்பும் யாரும் மற்றவர்களிடத்தில் கையேந்தி நிற்கும் சூழ்நிலையே உருவாகாது. நீ எதிர்பார்த்ததை விட அதிகளவு செல்வத்தை கொடுத்து நான் உன்னை ஆசிர்வதிப்பேன். எப்பொழுதும் மனதில் ஏதோ ஒரு யோசனையையும் வேதனையையும் நினைத்து கொண்டே இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். அந்த வேதனையான விஷயத்தை தீர்த்து வைத்து உனக்கு மகிழ்ச்சியை நான் தருகிறேன் என் தங்கமே. உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ தயாராக இரு. என் ஆசீர்வாதம் முழுமையாக உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ நீண்ட நாட்களாக நினைத்த ஒன்றைத்தான் இப்பொழுது நான் நடத்தி தரப்போகிறேன். உன் பல நாள் போராட்டத்திற்கும் ஒரு முடிவு வரப்போகிறது. நீ மனமுருகி கண்ணீர் விட்டு கேட்ட ஒன்றை நான் நடத்தி கொடுத்து உன் வீட்டில் குழந்தையாகவே வந்து பிறக்கப் போகிறேன். உன் முகம் வாடாமல் நான் பார்த்துக் கொள்வேன். ஓம் பைரவரே போற்றி போற்றி. ஓம் பைரவரே போற்றி போற்றி. நன்றி.